நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பர்மீஸோட ஸ்பெஷல் molesa drink பார்க்க போகிறோம். ரைஸ், சேமியா, coconut milk, அதுக்கப்புறம் வெல்லம், இவ்வளோ தான் தேவைப்படும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த சம்மருக்கு நம்ம ஃபலூடா இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 3/4 கப் பச்சரிசி எடுத்துகிட்டு 3 தடவை நல்லா கழுவிக்கங்க. இதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு நல்ல தண்ணியை ஊற்றிட்டு 3 மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். காலையில் ஊற வைக்க டைம் இல்லைன்னா நைட்டு கூட நீங்கள் ஊற வச்சிடலாம். பாதாம் பிசின் வந்து நம்ம போட்டுட்டு இதையும் ஓவர் நைட் வந்து ஊற வச்சிடலாம், நைட் ஃபுல்லாக. பாருங்கள், பாதாம் பிசின் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஜவ்வரிசி கூட போடலாம், பட் நான் ஜவ்வரிசி போடலை. இப்போது தேங்காய், ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு நம்ம இதை துருவியோ இது மாதிரி எடுத்தோ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நல்லா திக்கான தேங்காய் பாலை எடுக்கணும். நீங்கள் அப்படி எடுத்ததுக்கப்புறமா அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது நல்லா சில்லுன்னு ஆகணும். அதுவும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் அப்படின்னா ஒரு 3 மணி நேரம் வைங்க. ஃப்ரீசர்னால் 1 மணி நேரத்துலேயே ரெடி ஆகிடும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொலேஸ் ட்ரிங்கோட ஒரு பேஸுன்னு சொல்லலாம். coconut milk பிடிக்காதவங்க நார்மல் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த coconut milk வந்து ரொம்ப தின்னாக இருக்கக்கூடாது. தின்னாக இருந்தால் ட்ரிங்க் நல்லா இருக்காது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு நல்லா திக்காக அரைச்சிடுங்க. ஒரு 2 தடவை அரைக்க வேண்டிய வரும். ஸோ நீங்கள் இதை வந்து அரைச்சதுக்கப்புறம் வடிக்கும்போது லம்ஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் போட்டு வடித்து எடுத்துக்கலாம். ஸோ இது இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணதுக்கப்புறமா மீதி இருக்கிறத திரும்ப நம்ம மிக்சியில் போட்டு திரும்ப வந்து எடுக்க போகிறோம். ஸோ தேவைப்பட்டால் இதுலேயே கூட கொஞ்சம் ஸ்வீட்டுக்காக இதுலேயே கூட கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஃப்ரீசரில் வைக்க போகிறேன் 30 மினிட்ஸ். இப்போ நம்ம அரிசியும் ஊறிடுச்சு. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஒரு ஃபைன் பேட்டரை அரைக்கணும். இந்த பேட்டர் தின்னாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அரை கப் தண்ணியை ஊற்றிட்டு திரும்ப அந்த மாவு, அரிசி மாவு அரைச்சதை ஊற்றிட்டு நம்ம ஒரு நல்ல சாஃப்டான டோவாக வர வரைக்கும் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுலேயே நீங்கள் மணி கொழுக்கட்டை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மணி கொழுக்கட்டையாக இருக்கட்டும், பால் கொழுக்கட்டையாக இருக்கட்டும், எல்லாமே ஈஸியாக தான் பண்ண முடியும். அரிசி மாவு மட்டுமே வச்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இது ஒரு சிம்பிளான டிப் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மாவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டோ மாதிரி வந்துருச்சு. நீங்கள் இந்த டைம்லலாம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைக்க போகிறோம். இது பாருங்கள், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. இதில் தான் நம்ம இந்த நூடுல்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மெத்தட் இருக்குது. இப்போது நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். 1 கப் வெல்லம், அதுக்கப்புறம் 1/2 கப் தண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாகரி சிரப்.
இதுதான் நல்ல ஒரு ஸ்வீட்னஸை கொடுக்கக்கூடியது. ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதை வடிச்சிடலாம், இல்லைன்னா டைரெக்டாக கூட அப்படியே நீங்கள் ஊற்றலாம். இப்போ நல்லா கோல்டு வாட்டர் எடுத்துகிட்டு அதில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டோ ரெடி ஆகிடுச்சு. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் 2 நிமிஷம் நல்லா வந்து பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு டைரெக்டாக முறுக்கு குழலில் போட்டுட்டு நம்ம பிழிஞ்சிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கிரேட்டர் இருக்கும், நம்ம பீட்ரூட்டெல்லாம் துருவுறது, அதில் வச்சுட்டு இந்த மாவை தேய்க்கும் போது என்னாகும் அப்படின்னா சின்ன சின்னதாக விழும், அதுவும் அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே மாதிரி ஒரு பெரிய சேவ் மோல்டில் போட்டுட்டு நம்ம இப்படியே பிழிஞ்சு விட்டுறலாம். பிழிஞ்சிட்டு ரொம்ப நேரம் நீங்கள் வச்சுருக்காதீங்க. ஸோ கொஞ்ச நேரம் சீக்கிரமாக பிழிஞ்சிட்டு இதை அப்படியே போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இது பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான மெத்தடுன்னு சொல்லலாம். ஸோ இதில் நீங்கள் ரோஸ் ஃப்ளேவர் வேணுன்னா ரோஸ் ஃப்ளேவர் வந்து நீங்கள் ஆட் பண்ணி டோ ரெடி பண்ணலாம். சாக்லேட் ஃப்ளேவரும் அப்படி தான். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இது வந்து எந்த மைதாவும் இல்லாமல் எந்த ஒரு பாலும் இல்லாமல் செய்கிற ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். சுகரெல்லாம் இல்லாமல். பாருங்கள், தண்ணியை வடிச்சிட்டோம். தண்ணியை வடித்ததுக்கப்புறம் நமக்கு அந்த இதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது அரேஞ்ச் பண்ணுறதுக்கு பாதாம் பிசின், ஜாகரி சிரப், அதுக்கப்புறம் இந்த ரைஸ் நூடுல்ஸ், இதுக்கப்புறம் மேலே நான் வந்து ஜாகரி சிரப் ஊற்ற போகிறேன். அதுக்கப்புறம் thengai paal, அவ்வளோதான். எல்லாமே சில்லுன்னு இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடிக்கும்போது ரொம்ப நல்ல சில்லுன்னு வெயிலுக்கு நல்லாயிருக்கும். ஜாகரி சிரப்பில் வந்து அயன் கண்டென்ட் இருக்குது. thengai paal நார்மலாகவே குளிர்ச்சியாக கொடுக்கும். ஸோ இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். இது குடிக்கும்போது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கோங்க. ஸோ க்ரியேட்டிவ்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுலேயும் நிறையா step by step photos videos இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.